Hello guys, welcome to Saanvi Boutique. நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நீங்க வேலைக்கு போகும்போது டெய்லிக்குமே விதவிதமா அண்ட் நிறைய ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் டெய்லி டெய்லி லான்ச் பண்ணிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது new design Kalamkari cotton saree தான் பார்க்க போறோம். இந்த saree பார்த்தீங்கன்னா pure hundred percent handloom saree. So இந்த சாரியோட லென்த் உங்களுக்கு six point two meter with running பிளவுஸோடயே வரும் உங்களுக்கு. இந்த saree பார்த்தீங்கன்னா ஆஹ், பல்லு வந்து ஃபுல்லாக சேம் டிசைன்ஸ்ல அட்ராக்டிவ் எல்லோ கலர் டசல்ஸ் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இந்த சாரியை நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே ட்ரெண்டி அண்ட் நீட் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. இதில் நிறைய ஃப்ளீட்ஸ் வர்றதுனால உங்களுக்கு ரொம்பவே பார்க்க நீட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Because இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் மெட்டீரியலால் மேக் பண்ணது. ஸோ இந்த சாரீஸ்லேயே நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்ட் டிசைன்ல நிறைய டால் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்கா உங்களுக்கு ரெட் கலர்ல டசல்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. சாரீஸ் எல்லாமே சேம் கலர் ரன்னிங் பிளவுஸ்லேயே வரும் உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூக்கு எல்லோ கலர்ல டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலருக்கு கான்ட்ராஸ்டா எல்லோ கலர்ல உங்களுக்கு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலருக்கு சாண்டில் கலர்ல உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். அதுக்கு ஒயிட் கலர்ல டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் டால் டிசைன்ல கலம்காரி saree and white கலர்ல டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் அழகான பிங்க் கலருக்கு கான்ட்ராஸ்டா எல்லோ கலர்ல உங்களுக்கு டசல்ஸ் வரும். And next black and white காம்பினேஷன்ல உங்களுக்கு ரெட் கலர்ல டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹிந்தி லெட்டர்ல மேக் பண்ண ஒரு saree Black and white காம்பினேஷன்ல உங்களுக்கு டசல்ஸ் வரும். சாரியோட length six six point two meter வரும். அண்ட் இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா just six hundred plus shipping தான். All over India shipping available இருக்கு. இதுல உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ நீங்க போட்டோ எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.